ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அப்படி இருக்கீங்க முதல் சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க பெல் அனுப்பிக்கங்க லைக்ஸ் பண்ணிக்கிங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க கவிதை புதுமையை தமிழை புதுக்கோட்டை நான் எழுதிய சொந்த பாடல் அருமையானவர்கள் இனிமையான பாடல்கள் பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மொயிலுங்கள் வணக்கம் பார்த்த போ அது பறந்த வந்த மாட்டிக்கு கூட்டுல கடிய பார்த்து போட்டேன் வீட்டில அது பரந்த வந்த மாட்டிக்குச்சு கூட்டுல யத்தை இருந்த சோல்முனை போட்டு அவர் செய்தில இவ வாயத்தை இருந்த சொல்முனைப்பட்டு அவர் செய்தில நான் கேட்டுக்கிட்டு என்னுடைய காதில படகுக்காக எனக்கும் வேற வழியில் இவளை விட்டா எனக்கும் வேற வழி இல்ல தனியா விட்டுப்பட்டு போகவோ முடியல பச்சை கைலியா ஆஆ பச்சை கைலியா ஆஆ பச்சை கைலிய பார்த்து போட்ட வீட்டில அது பறந்த வந்த மாட்டி திச்சு கூட்டுல केली या पा पटला आता पार्द वाय माटी किती இருக்கிறவர் பொம்பல இவா வீட்டுக்குள்ள இருக்கிறவர் பொம்பல நெல்லிய வந்த ஆடுவாய் வாம்பல அண்ணதே சொல்லுவ சொன்னதே சொல்லிப்புல பழகி பார்த்தா பொல்லாத பயபுல்ல பச்சை கைலியா ஆ ஆ பச்சை கைலியா ஆ ஆ பச்சை கைலியா பார்த்து போட்ட வீட்டுல அது பரலை வந்த மாட்டி திச்சு ਈਆ ਪਾਤ ਪਟ ਪਟ ਵੀਟਲਾ ਆਦੇ ਪਰੰਦੇ ਵੰਦੇ ਮਾਟੀ 치치 কুটਲਾ